ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு ஆமையில் மிச்சு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஆமையெல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நம்ம வீடியோ புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களோட தமிழ் புத்தாண்டு தாங்க. இன்றைக்கி நான் சிங்கப்பூர் வந்து கொண்டாடிட்டு இருக்கேன். நீங்கள் நல்லா கொண்டாடுவீங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த கண்ட்ரியில் கொண்டாடுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ பெருசாக இருக்கலாம் ஆமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆமைக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். நேம்பட்டிலாம் வச்சுருக்காங்க. இந்த ஆமை என்ன கேமரா பின்னாடியே பக்கத்து வருது என்னன்னு தெரியல. அதை போட்டுருக்காங்க பாருங்க. ஆமையோட டீட்டெயில்ஸ்லாம் போட்டுருக்காங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்குங்க அப்படின்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்குது இந்த ஆமையெல்லாம். இங்க பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆமையாக இருக்குன்ட்டு. இந்த ஆமையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து காடுகளில் வாழ ஆமை தான் அது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு கடலில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு ஒரு இதுலேயும் ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எத்தனை ஆமை இருக்கான்னு. அதாங்க இது ஒரு வித்தியாசமாக ஆமையாக இருக்குங்க. ஒரு ஆமை எவ்வளோ சார் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன் இவ்வளோ பெரிய ஆமையெல்லாம் நான். இதை நட்சத்திர ஆமையா என்னன்னு தெரியலையே. வாங்க அடுத்தது என்னென்னு இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது ஒரு பெரிய ஆமை இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தா இங்கே வந்து பாருங்க எவ்வளோ பெரிய ஆமைன்ட்டு. எப்பா என்னங்க பாறை மாதிரி இருக்குது. இது ஆமை தானா? ஆமை தாங்கோ. அங்கே வரும் கோவப்படுறத செம்ம பெருசுங்க இந்த ஆமை. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. வீடியோவில் சின்னதாக தெரியும் தெரியல, ஆனால் பார்க்கறது நேரில் பெரிய ஆமை இருக்குங்க.
ஆமைக்கெல்லாம் அந்த இறை கொடுக்கலாம். இந்த ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே விற்கிறாங்க. நம்ம வாங்கி வந்து இந்த ஆமைகளுக்கு வந்து இறை கொடுக்கலாம். எப்படி சாப்பிடுது பாருங்கள். பாருங்க, ஒரு குட்டி பாப்பா வந்து ஆமைக்கு இறை கொடுக்குது பாருங்க. அங்கே பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொட்டிக்குள்ளே ஆமை வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, தெரியுதா? இதெல்லாம் குட்டி குட்டி ஆமையாக இருக்குது. பாருங்க, எல்லாம் பண்ணுறாங்கன்னா இறை கொடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்து வேடிக்கை பார்க்குறது. இந்த பாருங்க, பாருங்க எவ்வளோ ஆமை இருக்குன்ட்டு. நான் பாருங்க, இது கடலாமை. இது நிஜமாலே பார்க்கறதுக்கு ஆமை மாதிரி இல்லைங்க. பாருங்க, அப்படி ஒரு இலை மாதிரியே இருக்குது பாருங்க. அப்படியே தலையெல்லாம் பாருங்க எப்படி இலை மாதிரி இருக்குன்ட்டு. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல இந்த ஆமை. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எப்படி இருக்கு பாருங்க, தலையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே இலை மாதிரியே இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் காடுகளை மறைஞ்சிருந்து மீனை வேட்டையாடுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போல இருக்கு. நான் பாருங்க, நிறைய விதமான ஆமை இருக்குங்க, நிறையா வச்சுருக்காங்க. இங்கே வந்து பாருங்க, இது ஒரு விதமான ஆமையாக இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதை தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுட் எதுவும் கொடுக்கக்கூடாது, கையை கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆமை வந்து கையை கடிச்சிடும் அப்படின்ட்டு. பாருங்க, ஆமையெல்லாம் கல்லெல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க.
நிறைய ஆமை இருக்குங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க தண்ணி மாற்றிட்டாங்க. ஒரு ஆமையை வெளில எடுத்து தண்ணி மாற்றிட்டுருக்காங்க. நாங்கள் இன்னைக்கு காலையிலே வந்துட்டோம். அடிக்கடி நியூஸை வரும் கேள்விப்பட்டீங்களா? இந்தியன் ஸ்டார் ஆமை போட்டிருக்காங்கல்ல, இது என்னென்னா அந்த இருக்க பாருங்க நட்சத்திரம். இந்த ஆமையை தான் நிறைய பேர் கடத்துவாங்க. எதுக்குன்னா இந்த ஓட்டுக்காண்டி. இது சரியான காசு அப்படின்ட்டு வருவாங்க. இந்த பாருங்க, நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் இந்த ஆமையை. பார்த்துங்க, யாராச்சும் நட்சத்திரம் ஆமை பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துங்க. சேம் தான். உங்களுக்கு தெரியுதா? இந்த அளவு ஆமை இருக்குல்ல, இதுதாங்க ஆமையிலே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆமைனா இந்த ஆமை சொல்லுவாங்க. இந்த பாருங்க, அது அந்த பக்கம் மறைஞ்சிருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. ஏன்னா இது வந்து இருக்க அப்படியே அமுங்கிட்டு மீனை பிடிச்சிட்ருக்கோம். நீங்கள் தெரியாதனமாக இதோட வாயில் கையை விட்டுட்டிங்கன்னா விரலே துண்டாக்கிடும். அந்தளவுக்கு ரொம்ப மோசமான ஆமை அது. நான் போட்டிருக்காங்க பாருங்க, அலிகேட்டர். அலிகேட்டர் ஆமை. இது வந்து வேலையிலே ரொம்பவே ஆபத்தான ஆமைகளை ஒன்று. பாருங்கள் எத்தனை கிலோ வரைக்கும் வளரும் பாருங்கள். 90 கிலோ வரைக்கும் வளரும், 100 வருஷம் வரைக்கும் வாழும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆமைங்க இந்த ஆமை. இந்த உள்ள படுத்துருக்குல இது குட்டி ஆமை தான். இது 90 கிலோ வரைக்கும் வளருமா. காய்ஸ், நம்ம அங்கே பார்த்தோம்ல அலிகேட்டர் ஆமை இந்த இருக்குது பாருங்க. அதை விட அது பெரிய ஆமை. அது பாருங்க, எங்கே இருக்குது தெரில பார்த்தீங்களா? ஆனால் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆமை இந்த ஆமை. கையை கொடுத்தோம் அவ்வளோ துண்டாக போய்டும் விரல. அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, பாறை மாதிரியே இருக்குது பாருங்க ஒரு ஆமை. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய ஆமை பாருங்களேன். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. நான் நினச்சிருந்தேன் கடல் ஆமை மட்டும்தான் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போல்லாம் கிடையாதுங்க. இந்த தொட்டியில் பாருங்கள் எவ்வளோ ஆமை இருக்குன்ட்டு. அந்த ஆமைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பா வந்து இரை கொடுக்குது, எல்லாம் வந்து சாப்பிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.